விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது
விசுவாசம் இல்லாமல் ஆண்டவராகிய இயேசுவுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன்
ஏன் என்று கேட்டால், ஆண்டவரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவன் என்றும்.
அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
ஆதாம் விசுவாசிக்கல, செத்து போன. ஆதாம் செத்தானா உயிரோட இருந்தானா? இப்ப செத்து போயிருக்கிறான். தோட்டத்தில் வச்சு செத்தானா உயிரோட இருந்தானா? போச்சு. அவருடைய மகிமை இழங்கி ஜீவன் செத்து போச்சு. உசிறு மட்டும், அதாவது சுவாச காற்று மட்டும்தான் இருந்தது. ஹல்லேலூயா. 33வது அதிகாரத்தில் இருக்கு. ஏசாயோடு யாரு ஒப்புரவானது? ஏசாயா திரும்பி போகிறான். வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமம் 33வது அதிகாரம் 16வது வசனம். ஆதியாகமம் 33:16.
அன்றைய தினம் ஏசா திரும்பி தான் வந்த வழியை சேயீருக்கு போனான்.
போனான். ஆமே. அப்ப ஏசாயா ஒப்புரவாய பியாச்சு. இவனுக்கு ஒரு அப்பா இனி எனக்கு இஷ்டத்துக்கு வாழலாம். ஒரு கேன்சர் வியாதி, ஒரு கட்டி, ஒரு கர்ப்ப பாத்திரத்தில் கட்டி, இல்லைங்க கிட்னி ஃபெயிலியரு, இல்லைங்க மண்டை வலி, ஒரு இதில் குத்து, இல்லைங்க அது இது மூல வியாதி, அந்த வியாதி இந்த வியாதியில் வந்து விடுதலை கிடைச்சதும் அப்பா இதுக்கு ஒன்றுகந்தான் நான் என்ன பாடுபட்டேன், இனி நம்ம இஷ்டம். யாக்கோபும் அப்படி தான் நினைச்சான். வாசிங்க 33வது அதிகாரம் 17 முதல் 20 வரை வாசிங்க.
யாக்கோபு
ஆண்டவராகிய தேவன் சொல்லிவிட்டது என்ன சொல்ல, லூஸ் பட்டணத்தில் சொன்னிட்டார், நீ திரும்பி வரும்போது முதல்ல என்ன செய், எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டு. எந்த இடத்துல கட்டு? பெத்தேலில், லூஸ் பட்டணத்தில் கட்டுன்னு சொன்னார். கட்டி எனக்கு பலி செலுத்துன்னு சொன்னார். இவனுக்கு ஏசாய்க்க குழப்பம் தீர்ந்ததும் ஆண்டவர் வந்த தரிசனம் கொடுத்ததும் சொட காலு நொண்டியா இருந்தா என்ன, நான் சாவோன மாட்டேன். ஒரு நிர்விசாரம், தேவனை குறித்த ஒரு நிர்விசாரம். பாருங்க, அவன் சொந்தமா பணத்துல எவ்வளவு திமிரு பாருங்க. ஆண்டவர் சொன்ன இடம் ஒண்ணு, இவனுக்கு பண வசதி வந்தாச்சு, இவனுக்கு ஆசீர்வாதம் வந்தாச்சு, இவனுக்கு எல்லா மகிமையும் வந்தாச்சு. இடையில இருந்த ஒரு மந்திரவாத கட்டம் போச்சு. மந்திரவாத கட்டம் என்னது? ஏசாயம் பிரச்சனை தீர்ந்து. இவன் சொந்த பணத்தை கொண்டு வாங்குறான். வாசிங்க 17 முதல்.
யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி தனக்கு ஒரு வீடு கட்டி
யாக்கோபு சுக்கோத்துக்கு பிரயாணம் பண்ணி தனக்கு ஒரு வீடு கட்டி தன் மிருக ஜீவன்களுக்கு ஒரு கொட்டாரங்களை போட்டு அதனாலே
தன் மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களை போட்டான். அதனாலே அந்த ஸ்தலத்துக்கு சுக்கோத்து என்று பெயரிட்டான்.
சுக்கோத் என்று பெயரிட்டான்.
யாக்கோபு
யாக்கோபு எத்தனாவது வசனம்? 18 தானே? 18.
பதான் ஆராமிலிருந்து வந்த பின்
அது மாமனாருக்கு வீட்டிலிருந்து வந்த பின் கானான் தேசத்தில் இருக்கிற
கானான் தேசத்தில் இருக்கிற சாலேம் என்கிற
என்கிற
பட்டணத்திற்கு அருகே சென்று பட்டணத்திற்கு எதிரே கூடாரம் போட்டான்.
அருகே சென்று கூடாரம் போட்டான்.
தான் கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையிலே
வெளி நிலத்தை தகப்பனாகிய 100 சேக்கலுக்கு வாங்கி,
100 வெள்ளிக்காசுக்கு கொண்டு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் எல்லோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான்.
வெள்ளி காசுக்கு வாங்கி அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி. ஆமென். 20 முடிஞ்சில்ல? நல்லா புரிஞ்சுலுங்க. ஆண்டவர் எங்க பலிபீடம் கட்ட சொன்னாரு சொல்லுங்களா? சொல்லுங்களா? ஆண்டவர் உங்களை பரலோகத்துக்கு போகணும்னா எந்த சபைக்கு உங்களை அழைச்சிட்டு போவாரு சொல்லுங்களா? மணவாட்டி சபைக்கு. ஆமென், ஹல்லேலூயா. ரூத்து எந்த எந்த வயலிருந்து நெல் பறக்கனா? போவாசுக்கு நிலத்துல நெல்லு பறக்குனாதான் போவாசு போர்வையை விரிப்பான். நெல்லுன்னா வசனம். அப்ப நிறைய வயல் நெல் அந்த இடத்துல இருந்தது. ஆனா ஆண்டவர் குறிப்பிட்ட ஒரு நிலத்தை தான் காட்டி கொடுத்தாரு ரூத்துக்கு. அவ வசனத்தை அத நெல்ல பொறக்குனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சமமாயிருந்த போவாசு தன் போர்வை, அதாவது போர்வையின் வஸ்திரத்தின் தொங்கலை படும்படி அவள் இருந்தாள். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை சபைகள் இருந்தாலும் மணவாட்டி சபையில அந்த வசனத்தை கேட்டு பரலோகத்துக்கு போக்கு ஆயத்தப்படும்படியாக உன்னை அழைப்பாரே தவிர மற்றபடி அல்ல. ஆமென். அப்ப ஆண்டவராகிய தேவன் கொடுத்த தரிசனம் பெத்தேலிலே லூசு பட்டணத்தை நீ அதாவது பலிபீடம் கட்டி அதை பெத்தேல் என்றும் ஏல் பெத்தேல் என்றும் நீ மாற்ற வேண்டும். இதுதான் யாருக்கு கொடுத்த கட்டளை? வார்த்தை, வாக்கு, உடன்படிக்கையாது. ஆனா யாக்கோபு என்ன செஞ்சாச்சு? கிடாக்கி கிடா, பணத்துக்கு பணம், ஆட்டுக்கு ஆடு, ஒட்டகத்துக்கு ஒட்டகம், கழுதைக்கு கழுதை, கோமாரி கழுதை கழுதை, பெண்டாட்டிக்கு பெண்டாட்டி, 2க்கு 4, 2க்கு 4, வேலைக்காரர்களுக்கு வேலைக்காரா, எல்லா சௌபாக்கியம் வந்து இவன் பழையது அங்கிட்டு ஓடுனதெல்லாம் மறந்துட்டான். ஓடுனதெல்லாம் மறந்துட்டான். மறந்து வந்து அவனுக்கு இஷ்டத்துக்கு அப்படி கட்டி வச்சுட்டு இருக்கிறான். ஆமென். ஆண்டவர் பார்த்தாரு, இவன்கிட்ட சொன்ன ஒன்றும் கேட்க மாட்டான். யாக்கோபிட்ட சொன்ன ஒன்றும் கேட்க மாட்டான். இவனுக்கு ஏதாவது ஒரு வழியை கொடுக்கணும்னு கர்த்தருடைய பிரசன்ஸ் அவனை விட்டு மாறுறது. இன்னைக்கு சொன்ன போனா கர்த்தருடைய பரிசுத்த ஆவி அவனை விட்டு மாறுறது. குழப்பம் வந்தாச்சு.
வந்தாச்சு. அவளுக்கு ஒரு பொம்பளை இல்லை, யாக்கோபு ஒரு பொம்பளை தானே. ஆசைக்கும் அருமையும் செல்லமுமா அப்படியே அப்படியே அரவணைத்து வளர்த்த ஒரு பிள்ளைய சீர்கெடுத்து போட்டார்கள். வாசிங்க பார்ப்போம். அவன் சொந்த விருப்பத்தின்படி பலிபீடம் கட்டி பலி செலுத்துகிறான். கர்த்தருடைய இருதயத்திற்கு அது பிரியமாய் இருந்ததில்லை. ஆதலால் கர்த்தர் அவன் செலுத்தின பலியை நுகர்ந்து எடுக்கவில்லை. ஆமென். யாருக்கெல்லாம் புரியுது? ஆமென், ஆமென், ஆமென். கண்ட கண்ட இடத்துல பலி போடக்கு, கண்ட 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 இடத்துல கொண்டு காணிக்கை கொடுக்கக்கு, கண்ட கண்ட இடத்துல கொண்டு பொருத்தனை செலுத்துறதுக்கு கர்த்தர் உங்களை போல ஒரு மனுஷன் அல்ல. அவர் கர்த்தர் சொன்னதை கரெக்டாக பார்த்து கொண்டிருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. யாக்கோபு சுக்கோத்து என்னும் தேசம் ஆடு மாடுகளுக்கு நல்ல தேசம் என்று சொல்லி செய்த காரியத்தின் நிமித்தம். இதே போலதான் ஆதியாகமம் 13வது அதிகாரம் 12-13 ஒரு சம்பவம் இருக்கு. ஆபிரகாம் கூட இருந்த அவனுடைய சகோதரருடைய மகன் லோத். எப்படி அவனுடைய கண்ணுக்கு என்ன செஞ்சது? மோவாப் தேசம் நல்ல செழிப்பு, ஆடு மாடுகள் எல்லாம் மேயக்கு, ஆடு மாடுகளுக்கு எல்லாம் நல்ல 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 வருமானத்தை வரத்துக்கு ஏற்ற செழிப்பான தேசம் என்று தன்னுடைய மனைவியையும் 2 பிள்ளைகளையும் கூட்டிட்டு எங்க போறான்? புசிப்புக்கு சொல்லுங்களா, பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு இனிப்புமான நன்மை தீமை அறியக்கூடிய கனிய ஆதாம் புசித்தது போல இந்த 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 லோத்தும் என்ன செஞ்சான்? பார்வைக்கு அழகா இருக்கிற தேசம் என்று சொல்லி மோவாப் தேசத்தில் இருக்கிற விக்கிரக ஆராதனையும் சாபமான விபச்சார காரியத்தை அவன் கண் மறைத்து அந்த செழிப்பு ஆடம்பரத்தை கண்ணோக்கிறான். போனான். மனைவி உப்பு தூணானால் 2 பிள்ளைகள் 10 தலைமுறைக்கு, 10 வருஷத்துக்கு இல்ல, 10 தலைமுறைக்கு தேவனுடைய சபையில சேரக்கூடாத விதத்தில் சாபத்தை பெற்றான். அதே போலதான் யாக்கோபு சுக்கோத்தில் நல்ல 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 செழிப்பு, நல்ல புல்லு, நல்ல தண்ணி, நல்ல காரியம், ஆடு மாடுகளுக்கும் பிள்ளைகளுக்கும் சரியா இருக்கும் என்று சொல்லி அங்கேயே இவனுக்கு ஒரு வீடு, மனைவிமாருக்கு ஒரு வீடு. அது மட்டும் இல்லை, அந்த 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 ஆடு மாடுகள் கொட்டாய் போட்டு அதோட விட்டானா 5 நாள் 10 நாள் ஒரு மாசம் 2 மாசம் தங்கிட்டு இல்லை, இங்கே உட்காரும்படியாய் பலி செலுத்துவதற்கு பலிபீடத்தை கட்டினான். கர்த்தருடைய இரக்கம் அவனை விட்டு மாறுகிறது. வாசிக்க கேட்போம். இப்போது யாக்கோபு செய்தது நிமித்தம் அவள் மகள் சீர்கெட்டவளானால். ஆதியாகமம் 34:1-2.
லேயா
யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள்.
குமாரத்தி ஆகிய தீனாள் ஜாலியா. எப்படி தேவ பிரசன்ஸ் இருந்தா, ஆவிக்குரிய வாழ்க்கை இருந்தா, ஆண்டவருடைய கட்டளை நமக்குள்ள இருந்தா, ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ள இருந்தா, மகளே இது நமக்கு சரியல்ல, இந்த அலங்காரம் சரியல்ல, இப்படி ஃப்ரெண்ட்ஸுகளை பார்க்க போறது சரியல்ல. அவ சொல்லணும், ஏன் அப்பா அவ போட்டான், ஃப்ரெண்ட்ஸை பார்க்க தானே போறா, அவளை கூட படிச்ச பட்டியை தானே, குட்டியை தானே, எப்படி குட்டியை தானே பார்க்க போறா போட்டான். இதே மாதிரி லேயாள் என்ன செஞ்சிருப்பா? யாக்கோபிட்ட பரிந்து பேசியிருப்பா. ஏனென்றால் தேவனுடைய இரக்கம் அவர்களை விட்டு மாறி இருக்கிறது. சிந்திக்கிறதெல்லாம் அவங்க பார்வைக்கு நல்லதுன்னு தோணுச்சு, யோசிக்கிறதெல்லாம் அவங்க பார்வைக்கு நல்லதுன்னு தோணுச்சு. கண்ட கண்ட இடத்திலே பலிபீடம் கட்டினால், கண்ட கண்ட இடத்திலே பலி செலுத்தினால், கண்ட கண்ட காரியங்களை செய்தோமானால் நம்முடைய சிந்தனை ரைட் என்று நம்ம சிந்திப்போம். தேவனுடைய பார்வையில் அது அசிங்கமான ஒன்று. அமேன், அமேன். இப்ப தீனா நினைச்சா, என் பிள்ளை தானே, ஒரு பிள்ளை தானே உண்டு, இத்தனை பயக்க கூட உண்டு இல்ல, கிட்டத்தட்ட 11 பயக்களா, 12 10 பயக்கள் என்னதோ உண்டு கூட, அவனும் பார்த்துக்கொள்வானுவா, ஒரு தைரியம். அப்ப நல்லா புரிஞ்சுக்கலுங்க. இப்ப இந்த தீனால் என்ன செய்கிறா? உல்லாசமா சுத்தி போறான். ஒருத்தன் காணுகிறான், ஒரு பணக்காரன், சீமானுடைய, அதாவது ஒரு பணக்காரனுடைய மகன் பார்க்குறான். அவளை பிடிச்சான், அதாவது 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 சைனித்துட்டான். அதாவது என்ன சொல்லுவோம், நம்ம பேப்பரில் வர மாதிரி கெடுத்து போட்டாங்க, என்ன சொல்லுவாங்க, பலாத்காரம் பண்ணிட்டான். நான் கேட்கிறேன், ஒரு பொண்ணு இசைஞ்சு கொடுக்காம பலாத்காரம் செய்ய முடியும்? 2-3 பேர் வச்சு பாலும் கையும் கெட்டி வச்சாலும் பலாத்காரம் செய்ய முடியாத பெரிய ஒரு பிரச்சனை வந்து சேரும். ஏன்னா இந்த குடும்பத்தில் இப்ப யாருக்கு மகிமை இல்லை? தேவனுடைய மகிமை இல்லை. ஏன் மகிமை இல்லை? அவன் அவனுடைய இருதயத்துக்கு பிரியமான ஆராதனை செய்கிறான். அந்த இடத்துல ஆண்டவர் இல்லை, அந்த இடத்துல ஒரு கட்டளை இல்லை, அந்த இடத்துல ஒரு சட்டம் இல்லை, அந்த இடத்துல ஒரு உபத்திரவம் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அது மட்டுமா? மகள் சீர்கெட்டு போன அது மட்டுமா? நீங்க தொடர்ந்து வாசித்தா தெரியும், 2 பிள்ளைகள் கொலைக்காரனா மாறினார்கள். இவள் நிமித்தம் யாக்கோபுடைய 2 பிள்ளைகள் சேர்ந்து அந்த சீமானுடைய அந்த பணக்காரனுடைய வாலிபரை எல்லாம் வெட்டி சாய்த்து அவங்க பொருளை, தீட்டுப்பட்ட பொருளை எல்லாம் கொள்ளையடிச்சு போட்டன. அந்த வசனத்தை வாசித்து முடி பார்ப்போம். 12, 13. சாரி.
லேயாள்
1, 2. லேயாள்
யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்தின் பெண்களை பார்க்க புறப்பட்டாள்.
தீனாள் தேசத்தின் பெண்களை பார்க்க புறப்பட்டான்.
அவளை ஏவியனான ஏமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோடே சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான்.
அவளை ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தீட்டுப்பட்டாச்சு. ஆமென் சொல்லலாமே. ஹalleluya, ஹalleluya. 34:25 வாசிங்க. அவனுக்கு 2 பிள்ளைகளும் என்ன செய்யுது? கொலைகாரனா இருக்கணும். கொலைகாரனா தேவனுடைய பிரசன்னம் மாறினா கொலைகாரன் தான்.
மூன்றாம் நாளிலே
கோபம் ஆட்டோமேட்டிக்காக வரும். பெண்டாட்டியை தெரியாது, தள்ளையை தெரியாது, பாட்டியை தெரியாது, அடிச்சு கொல்லக்கு தான் தோணும்.
மூன்றாம் நாள் அவர்களுக்கு நோவெடுத்துக் கொண்டபோது யாக்கோபின் குமாரரும் தீனாளின் சகோதரருமான சிமியோனும் லேவி என்னும் இரண்டு பேரும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு
மூன்றாம் நாள் நோவெடுத்து கொண்ட போது யாக்கோபு குமாரர் சகோதரனுமான லேவியனும் 2 பேரும் தனக்கு தனக்கு வச்சிருந்த வெட்டோத்தை எடுத்துக்கொண்டு போய் துணிகரமாய் பட்டணத்தில் புகுந்து எத்தனையும் வெட்டி கொண்டு போய்.
துணிகரமாய் பட்டணத்துக்குள்ளே பாய்ந்து ஆண் மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள்.
அப்போ பாருங்க, ஆண்டவருக்கு விருப்பமான ஆராதனை செய்யாதது நிமித்தம் தனக்கு இருந்த ஒரே பிள்ளை தீட்டுப்பட்டாச்சு. தனக்கு இருந்த பிள்ளைகளை 2 பேரு கொலகாரம் ஆகியாச்சு. இது மட்டுமா, யாக்கோபு சொல்றான், சஞ்சலம், எனக்கு மன நிம்மதி இல்லை, நான் கொஞ்சம் பேரா இருக்கிறேன், இந்த பெரிய ஜனத்துக்கிட்ட வந்து இப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை ஆம்பிள்ளைகள் செய்துட்டேளே, நான் என்ன செய்வேன் என்று கதறுகிறான். அதே அதிகாரம் கடைசியில வாசிங்க பாப்போம், 30, 31.
அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து,
அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெலிஸ்தியரிடத்திலும்
இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள்.
கெடுத்ததினாலே சஞ்சலப்படுகிறான். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆண்டவராகிய தேவன் யாக்கோபுக்கு தரிசனம் கொடுத்து ஒரு கட்டளை கொடுத்தார், உன் பிதாக்களுடைய தேசத்துக்கு போ. எவனிட்ட கேட்டுட்டு இடையில நீ அந்த செழிப்பை கண்டு, ஆடம்பரத்தை கண்டு, அந்த அந்த சூழ்நிலையை பார்த்து எவனிட்ட கேட்டுட்டு நீ அந்த இதில் தங்குற. சிந்திச்சு பாருங்க, யோசித்து பாருங்க. கர்த்தர் ஒரு இடத்துல பலி செலுத்துவதற்காக இவனை ஆயத்தப்படுத்தி பலிபீடத்தை கட்டுவதற்கு இவனுக்கு கட்டளை கொடுத்து, உன் பிதாக்கள் தேசத்துக்கு போ, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லி அனுப்பின இந்த யாக்கோபு ஆடு மாடுகள் இது பாருங்க, பாருங்க, ஒரு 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 தொழில், ஒரு வேலை, ஒரு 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 காரியம், ஒரு செழிப்பு, ஒரு ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய நாமத்தை வித்து போடுகிற கிறிஸ்தவ கூட்டமாக இன்று இருக்கிறார்கள்.
யோசித்து பாருங்க, சிந்தித்து பாருங்க. எத்தனை பேர் அந்த கூட்டத்தில் இருந்தோம்? பலி செலுத்த வேண்டிய இடத்துல பலியை செலுத்தாமல் கண்ட கண்ட இடத்துல பலியை செலுத்தி உபத்திரவங்களும் பாடுகளும் வேதனைகளும். ஆண்டு நம்ம நினைப்போம், நம்ம சிந்திக்கிறதெல்லாம் ரைட், நம்ம யோசிக்கிறதெல்லாம் ரைட், நம்ம ஞானஸ்தானம் எடுக்கண்டா, நகையை பற்றி இப்படி, அதை பற்றி இப்படி, இதை பற்றி இப்படி நம்ம நினைக்க ரைட். சாபம். ஆண்டுடைய வேதம் ஒருபோதும் இதுக்கு அனுமதிக்கல. யாக்கோபு ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன் என்று ஆணையிட்டு வாக்குத்தத்தம் கொடுத்த யாக்கோபுக்கு இந்த சூழ்நிலைனா உனக்கும் எனக்கும் என்ன சூழ்நிலை? ஏதோ உன் மேல என் மேல இறக்கப்பட்டு அப்படியே அழைச்சு கொண்டு வச்சிருக்கிறார். நினைச்சு பாருங்க, யோசித்து பாருங்க. அவன் ஆண்டுடைய சித்தத்துக்கு மாறாக செய்தது நிமித்தம், அவன் ஆண்டவருக்கு சித்தத்துக்கு மாறாக செய்தது நிமித்தம் தன்னுடைய ஒரே ஒரு மகள் சீர்கெட்டவளானால், தன்னுடைய ரெண்டு மகன்கள் கொலைக்காரனாகிறார்கள். தான் சஞ்சலப்பட்டு வேதனைப்படுகிறான். செய்ய வேண்டியதை எல்லாம் இந்த யாக்கோபு பண்ணி செய்துட்டு, உபத்திரவத்தை செய்துட்டு, அநியாயத்தை செய்துட்டு சஞ்சலப்படுகிறானா? என்னட்ட கேட்ட மூக்குக்குள்ள முளவு அரைச்சு ஊத்தி இருக்கணும். ஆமென். ஆனா நம்ம ஆண்டவர் அன்புள்ளவர் இல்லையா? நம்ம ஆண்டவர் ஒப்பு கொடுக்காம தண்டனையை கொடுத்து விட்டுட்டார். ஆமென். இவன் அங்கேயே மனபாதனைப்பட்டு செத்து போவான்னு மறுபடியும் கர்த்தர் கட்டளை கொடுக்க வருகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 35வது அதிகாரம் 1வது வசனம். ஆதியாகமம் 35வது அதிகாரம் 1வது வசனம்.
தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி
தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, அங்கே குடியிருந்து அவன் முகத்திற்கு அவன் சொல்றார், ஆண்டவர் சொல்றார், நீ இங்கே இருந்தது போதும், ஒரு பிள்ளைய சீரழிச்சாச்சு, ரெண்டு பிள்ளை ஜெயிலுக்கு போக ஆயத்தமா இருக்குது, பாக்கி உள்ள பிள்ளை நீ தொலைச்ச முன்ன போடா எழும்பி போனோம். புறப்பட்டான். எல்லாத்தையும் பெட்டியும் கட்டியும் பொட்டியும் கட்டிட்டு புறப்பட்டான். புறப்பட்டு போய் அவன் என்ன செய்கிறான்? அங்கு தங்கி இருக்கிறான். தங்கி இருந்த மட்டுமா? வாசிங்க, ஒன்னையும் ரெண்டையும் வாசிங்க பார்ப்போம்.
தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு
யாக்கோபை நோக்கி, நீ எழும்பி பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து, ரெண்டாவது வசனம் தானே, ஒன்னாவது வசனம். சரி, எழும்பி போ என்று கட்டளை கொடுக்கிறான்.
விலகி ஓடு.
இனி ரெண்டாவது வசனத்தை, கட்டளை கேட்டதும் பயந்துட்டான். இனி ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்ம மறந்துட்டோம்னா, நிறைய கிறிஸ்தவர்கள் இப்படிதான், பாஸ்டர் நான் மறந்துட்டேன் கேட்டீங்களா, சரி போன்னு சொல்லியாச்சு. இவன் போக்கு தீர்மானிச்சுக்கிறான். அங்க எங்க போயாச்சு? பிதாக்க வீட்டுக்கு போயாச்சு. போயிட்டு கொஞ்ச நாள் கழிஞ்சோடனே இனி எங்க போகணும்? பெத்தேலுக்கு போய் என்ன செய்யணும்? சொல்லு, பலிபீடம் கட்ட போறான் இல்லையா? ரெண்டாவது வசனத்தை வாசி.
அப்பொழுது யாக்கோபு
அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய சுபாவங்களையும் விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை துவைத்து மாற்றி நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னான்.
தன் வீட்டாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள்.
ஆமென்.
ஆமென்.
உங்கள்கிட்ட இருக்கிற அத்தனை விக்கிரகத்தையும் மாற்றுங்க. அன்னைக்கு விக்கிரகம் சொன்னது விக்கிரகத்துக்கேத்த சுபாவம் அத்தனையும் மாற்றணும். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
இதை யாக்கோபு எங்க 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 பலிபீடம் கட்டுனா? சுக்கோத்துல. அந்த இடம் என்னது? செழிப்பு. அந்த இடத்துல பலிபீடம் கட்டுனா, அந்த இடத்துல பலிபீடத்தில் ஆராதிச்சா, அந்த இடத்துல கர்த்தருக்கு துதி செலுத்தினா, அவர் அந்த பலியை என்ன செய்யல? முகர்ந்து எடுக்கல. ஏன்னா கர்த்தருக்கு பிரியமில்லாத ஆராதனை முகர்ந்தெடுக்காதது நிமித்தம் இந்த இந்த முறைப்படி இந்த இந்த காரியத்தின்படி நீ அந்த இடத்துல பலி செலுத்தினு கர்த்தர் கட்டளை கொடுக்கல. ஏன்னா கர்த்தர் அந்த இடத்துல இல்ல. கர்த்தர் அந்த இடத்துல இருந்தா தானே கட்டளை கிடைக்கும், உடன்படிக்கை கிடைக்கும். ஒண்ணும் இல்லை, கர்த்தர் அந்த இடத்துல இல்ல. அவர் ஒரு மண்ணும் சொல்லல. இவங்க இஷ்டப்படி ஆராதிச்சினோம், இவங்க இஷ்டப்படி கம்மலை போட்டுனோம், இவங்க இஷ்டப்படி மாலையை போட்டுனோம், இவங்க இஷ்டப்படி மூக்குத்திய வச்சினோம், இவங்க இஷ்டப்படி கொலுசை வச்சினோம். கடைசியில பிள்ளையும் நாசமா போச்சு. ரெண்டு பயக்க கொலைக்காரனா மாறிச்சினோம். அவனும் சஞ்சலப்பட்டு சாவ கிடந்தான். இப்போது உண்மையா ஆராதிப்பதற்காக புறப்படுகிறார்கள். உண்மையாக ஆராதிப்பதற்கு, உண்மையாக ஆராதிப்பதற்கு. அப்ப சொல்றான், நம்ம விக்கிரகத்துக்கு அத்தனை சுபாவத்தையும் கலத்தி போட்டுருங்கள், விட்டு விடுங்கள் என்று சொல்றான். மூணாவது வசனத்தை வாசி.
நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள்.
போவோம் வாருங்கள்,
எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்து வந்த வழியில் என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான்.
ஆபத்து நேரிட்ட காலத்திலே அருளி செய்தார். நான் நடந்து வந்த வழியில் என்னோடு கூட இருந்த தேவனுக்கு என்றான்.
அப்பொழுது அவர்கள்
எத்தனை? நாலாவது வசனம். நாலா உடனே என்ன யாக்கோபுடைய பேச்சை கேட்டணும். நான் சொல்றேன், ஆண்டவருடைய சமூகத்தில் பலி செலுத்த வேண்டுமானால், ஆராதனை செலுத்த வேண்டுமானால், ஆவியோடும் உண்மையோடும் கருத்தோடும் ஜெபத்தோடும் ஆண்டவரை பாடி துதிக்க வேண்டுமானால், கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒன்றும் நம்முடைய சுபாவத்திலும் நம்முடைய சிந்தனையிலும் நம்முடைய இருதயத்திலும் நம்முடைய சரீரத்திலும் இருக்கக்கூடாது. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
என்ன செஞ்சனும்? சுபாவமான விக்கிரகம், அதாவது அந்த ஆண்டவருக்கு பிரியமில்லாத உலக பழக்க வழக்கத்தை செய்து கொண்டிருந்த விக்கிரகம் நினைச்சா கும்பிடுகிற விக்கிரகம் நினைச்சிடக்கூடாது. ராகேல் திருடிட்டு வந்தது வச்சு பூசை செய்கிற விக்கிரகம் நினைச்சிடக்கூடாது. அந்த காலத்துல வீட்டுக்கு ஒரு விக்கிரகத்தை வைத்திருப்பார்களாம், சிலையை உருவத்தை செய்து வச்சிருப்பார்களாம். அது யாருக்கு வீட்டில் இருக்கோ 3 பங்கு அவங்களுக்கு உண்டாகுமா? ஆமென். அப்பா எங்களை ஏமாத்தினதுனால இந்த தம்பிக்கு அண்ணனுக்கு இந்த சொத்து போகப்படாதுன்னு அவன் அதாவது அதாவது அது குடும்பத்தின் சிறப்பாக வச்சிருந்த உருவத்தை தூக்கிட்டு வந்துட்டா, வச்சு பூசிப்பதற்காக அல்ல. அப்ப ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த சுபாவம் இருக்குதோ அத்தனை நாம் மாற்றி விட்டு தான் பரலோகத்துக்கு போக்கு பலிபீடத்தில் ஆராதனை செலுத்த வேண்டும். ஆனா யாக்கோபுக்கு உணர்வு வந்தது. குடும்பத்தில் உபத்திரவம், ஒரே ஒரு பிள்ளை தீட்டுப்படுது, ஒரே ஒரு பிள்ளை அநியாயமா போகுது, 2 பிள்ளை ஜெயிலுக்கு போக சூழ்நிலை வருது. இவனுடைய இருதயம் சஞ்சலம், அடுத்து என்னை கொன்னு போடுவார்களோ. இருதயத்தில் பயம் கொடுத்தது. கர்த்தருடைய கட்டளையின்படி வீட்டு குடும்பத்தில் இருந்த அந்த வந்த அத்தனை பேர்ட்டையும் கட்டளை கொடுத்தான். அந்த கட்டளையின்படி வாசி 4வது வசனம்.
அப்பொழுது அவர்கள் தங்கள் கைகளில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபிடத்தில் கொடுத்தார்கள்.
அப்பொழுது அவர்கள் கைகளில் இருந்த சுபாவத்தையும் காதணிகளையும் காக்கோ பிடித்த கருத்தான். காக்கோ என்ன செஞ்சா தெரியுமா? இதை பீரோவில் வச்சிருப்போம், தேவை இருந்தால் அடை வச்சலாம், தேவை இருந்தால் என்ன செய்யலாம், நமக்கு யூஸ் பண்ணலாம்னு வச்சிடலாம். இது வச்சிருந்தா அந்த பொம்பளைகளுக்கு ஒரு கிறுக்கு வந்துடும். வித்து விற்க கூட செய்யலை. நான் வித்து என்ன செய் ஆண்டவர்கள் ஆலயத்துக்கிட்ட தொடங்கினேன், அவன் விற்க செய்யலை. இந்த இளவு ஒன்றும் வரப்படாது. எவ்வளோ மனசு வெறுத்திருப்பான் பிரதர், நினைச்சு பாருங்க. எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுப்பான் பாருங்க. 2 பெண்டாட்டி, 4 பெண்டாட்டி இல்லையா? 4 பெண்டாட்டியும் சேர்த்து எத்தனை பெண்ணு? ஒரே ஒரு பொண்ணு. எவ்வளோ ஆசையாக வச்சிருப்பாங்க. இந்த பிள்ளை சீர்கெட்டு போகுதுன்னா இவ்வளோ உள்ளம் துடி துடிச்சிருக்கான். எவ்வளோ உள்ளம் துடி. அது மட்டுமா, 2 பிள்ளைய கொலைகாரன் ஜெயிலுக்கு போக வேண்டிய அளவுக்கு ஆயிரு. அடுத்த இவனுக்கு ஒரு சங்கலம், அடுத்த இவனுக்கு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பான்னு நினைச்சு பாருங்க. போனா இந்த பாரு, ஆண்டவர் ஆராதிக்க ஒரு முறை இருக்கு, ஆண்டவரை ஆராதிக்க ஒரு முறை இருக்கு. இந்த முறைப்படி நீ செய்யலைங்க நீ செத்து போவ. நான் அனுபவிச்சிருக்கேன். தீனா ஃபர்ஸ்ட் நீ கலத்திடி, உன் பிள்ளையாக இப்படி போச்சு சொல்லியிருப்பானா? சொல்லியிருக்க மாட்டானா? சொல்லணும் பிரதர். ஆண்டவருக்குள்ள வைராக்கி, ஆண்டவருடைய பலிபீடத்தில் ஆண்டவரோட மகிமைப்படுத்தணும்னா ஒரு வழிமுறை இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. கலத்தி போட்டுட்டு அடை வச்சுட்டு, அடை வச்சில்ல எங்க கர்வாரி மூடல. நான் என்ன சொல்லுவேன், கலத்தினா நிறைய பாஸ்டர்மார் சொல்லினேன் தெரியுமா, லே தாலி கலத்தினா மாப்பிள்ளைக்கு குழப்பம், அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, உங்கள் ஏதோ காணிக்கப்பட்டியில் போட்டுருன்னு நிறைய பேர் சொல்லி அதை நான் காதில் கேட்டிருக்கேன்.
நான் சொல்லி அப்படி சொல்லி இவனுக்கு தலையில தான் சாபம் வந்து விழலாம். பாருங்க, 5வது வசனத்தை வாசி.
பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள்.
பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள்.
அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு.
நல்லா புரிஞ்சுலுங்க. இப்ப இந்த நகையும் விக்கிரகத்தை எல்லாம் கலத்தி கருவாலி மூட்டில் வச்சதும் சுத்தி பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு பயம். பிலேயாம் சொல்லுகிறான், இவர்கள் வேறு பிரிக்கப்பட்ட சந்ததி, இவர்கள் வேறு பிரிக்கப்பட்ட சந்ததி, இவர்களை ஆசீர்வதிக்கிறது அல்லாமல் சபிக்க கூடாது, இவர்களை சபிக்கிறவர் சபிக்கப்பட்டு போவான் என்று. எப்ப வேறு பிரிக்கிறதோ அதிலிருந்து கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறும்போது நமக்கு எதிராக எந்த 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 மனுஷன் எந்த சத்துரு வந்தாலும் அவர் முன்ன நின்று யுத்தம் செய்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி 9-13 வாசி.
யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து, இப்பொழுது உன் பெயர் யாக்கோபு, இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல்.
வந்த பின் மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து, இப்பொழுது உன் பெயர் யாக்கோபு. இஸ்ரவேல். பாருங்க, பாத்தீங்களா? செய்ய வேண்டியதை செய்தாதான் கிறிஸ்தவன். அதுக்கு முன்ன பேரு கிறிஸ்தவனா இருந்தாலும் கிறிஸ்தவன் அல்ல. ஆமென் சொல்லலாமே.